ஆனால் ஜாதகம் சொல்லும்போது, jothidam நீங்கள் பலன் சொல்லும்போது எப்பயுமே பாவகத்தை கையில் வச்சுக்கிட்டு பேசுங்க. அதில் கிரக காரகத்தை வச்சு நாட்டுங்க, அப்போ தான் பலன் பிடிக்கும். இப்போ குழந்தை பிறப்பு அப்படின்னா அதுக்கு முக்கியமாக என்ன செய்யணும்? நம்ம போய் ஜாதகத்தை பார்க்கும்போது பஞ்சமஸ்தானம் பஞ்சமஸ்தானம்னே பார்க்கப்படாது. பஞ்சமஸ்தானத்தை எப்படி வேணாலும் நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணலாம். இந்த மூன்றாம் இடம்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஒரு மனிதனுடைய எண்ணம், எழுத்து, இயக்கம், ஆற்றல், பேராற்றல், சக்தி, வீரியம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த வீரியம்னு ஒன்று அங்கே இருக்கணும். சரி, எல்லாம் வல்ல இறைவனின் பேரருளால் வல்லான் வகுத்த வழிக்கோப்ப இந்த அவையிலே வீற்றிருக்கக்கூடிய என் அருமை சகோதர சகோதரிகளே, மேடையை அலங்கரித்து கொண்டிருக்கக்கூடிய சான்றோர் பெருமக்களே, இந்த பராசர ஜோதிட மணிமன்றத்தினுடைய 5வது ஆண்டு விழாவை மிக சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய என் அருமை சகோதரர் சந்திரன் அவர்களே, மணிமேகலை அவர்களே, இந்த குழுவினுடைய தலைநாயகராக வீற்றிருக்கக்கூடிய அருமை ஐயா சர்மா அவர்களே, காலையிலிருந்து நமக்கெல்லாம் உற்சாகத்தையும் மகிழ்ச்சியையும் தந்து கொண்டிருக்கக்கூடிய அருமை சகோதரர் பாபு அவர்களே, உங்கள் அனைவருடைய பாதார விந்தங்களை நான் வணங்கும் வளநாட்டு சித்தர் சாதுசம்பர் சுவாமியுடைய திருவடிகளாக வணங்கி என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்மெல்லாம் ஜோதிடர் ஏற்றுக்கணும். இன்னும் அதை சொல்கிறதுக்கெல்லாம் இன்னும் எனக்கு தகுதி இருக்கா அப்படின்றது எனக்கும் தெரியலை. நானும் இதில் 42 வருஷம் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். இன்னும் அம்பாள் வந்து எனக்கு மேலும் மேலும் எனக்கு இன்னும் இதுக்குள்ளே இருக்கக்கூடிய இன்னும் சூட்சுமத்தை அறிவை எனக்கு தரணும் அப்படின்னு தான் வேண்டிக்கிட்டே இருக்கேன். இன்னும் நம்மெல்லாம் கத்தது ஒரு கைப்பிடி அளவு கூட கிடையாது, ஒரு கையளவு கூட கிடையாது. ஆனால் நிறைய விஷயங்கள் இன்னும் அதுக்குள்ளே பொதிஞ்சு கிடக்கு. அதில் கிரந்தத்தை எடுத்தால் ஒரு கிரந்தத்தினுடைய பாடல் முத புரியவே மாட்டேங்குது. சங்கராச்சாரியார் ஜோதிடம்னு சொல்லி ஒரு நூல் இருக்குது. ஆனால் ஜாதகருடைய தலைமாட்டில் இருக்க வேண்டிய ஒரு புத்தகம் எதுனா ஜாதக அலங்காரம். கீரனூர் நடராஜன் எழுதின புத்தகத்தை நீங்கள் தலைமாட்டில் வச்சுக்கிட்டீங்கன்னா அது பேசும். நீங்கள் அதுக்குள்ளே போனீங்கன்னா ஒவ்வொரு விளக்கமும் கொடுக்கும். ஆனால் ஜாதகம் சொல்லும்போது, jothidam நீங்கள் பலன் சொல்லும்போது எப்பயுமே பாவகத்தை கையில் வச்சுக்கிட்டு பேசுங்க. அதில் கிரக காரகத்தை வச்சு நாட்டுங்க, அப்போ தான் பலன் பிடிக்கும். நீங்கள் குண்டக்க மண்டக்க நான் இப்படி சேர்த்து சொல்கிறேன் இப்படி சேர்த்து சொல்கிறேன் அப்படின்லாம் வந்து நீங்கள் பேசக்கூடாது. ஏன்னா ஒரு விஷயத்தை அங்கே சங்கராச்சாரியத்தில் அவ்வளவு செய்யுள் இருக்குது, எந்த செய்யுளுமே சில நேரத்தில் புரியலை.
ஆனால் நமக்கு வேண்டிய அந்த ஒரு செய்யுளை மட்டும் அது என்ன செய்யுது, ஏன் இது உனக்கு புரியுற மாதிரி இருக்கா, இன்னொரு தடவை படி, ஆ படித்தாச்சு, சரி இன்னொரு தடவை படி, புரியுதா அப்படின்னு சொல்லி அது என்ன செய்யுது, புரிய வைக்கிது. ஒரு பாடல், சரி இன்றைக்கி ஒரு பாடல் கொடுத்துருச்சு, இதே மாதிரி இன்னொரு பாடல் நம்ம போடுவோமானா கிட்ட வராத அப்படின்னு அடுத்து, ஏன்னா அதை கையிலேயே வச்சுருக்கணும், பெரட்டிக்கிட்டே இருக்கணும். எங்கேயாவது ஒரு இடத்துல நமக்கு வந்து ஒரு சூட்சுமத்தை அது சொல்லிக் கொடுக்கும். நாமளாக படித்து நாமளாக அதிலிருந்து பெரிய விஷயத்தை எடுத்துருவோம்னு இந்த நூலுக்குள்ளே போகக்கூடாது. ஒரு நூலை தொடும்போது அந்த நூலை எழுதிய ஆசிரியருக்கு ஒரு வணக்கம் சொல்லுங்கள் எப்பயுமே. இது எனக்கு ஒரு என் குருநாதர் சொல்லிக் கொடுத்தது. டேய், புத்தகத்தை கையில் வாங்குறியா, அந்த எழுத்தாளனுக்கு ஒரு நன்றி சொல்லிவிட்டு அந்த புத்தகத்தை படி, என்ன நடக்குமா அவர் என்கிட்ட சொன்னது, அவன் பேனாட்டு எழுதும்போது சில விஷயங்களை மனசில் வச்சுட்டு மறைச்சிட்டு போயிருப்பான் பார்த்தியா, அது கூட உன் சிந்தனைக்கு வந்துரும்டா அப்படின்றான். இதுதான் உண்மை, கிராட்டிடியூட். அப்போ இந்த மாதிரி ஒரு சூழல் சங்ககிரியில் நம்ம சங்ககிரி சாணக்கியன் அவர் 2003 என்ன செஞ்சிட்டாரு, சாமி உங்களோட இந்த காலபுருஷ தத்துவத்தை இது பண்ண, ஏன்னா சங்ககிரியில் போய் அவ்வளோ வகுப்பு எடுத்தேன். அப்போ அவர் இதை மறைக்க வேண்டாம், இதை நீங்கள் ஓப்பனாக புத்தகமாக எழுதி கொடுங்கன்னு சொல்லும்போது தான் அந்த காலபுருஷ தத்துவத்தை எழுதி 2 பார்ட்டாக கையில் கொடுத்தேன். நீங்கள் அந்த புத்தகத்தை படிச்சிங்கன்னா அதுக்குள்ளே மிகச்சிறந்த, நான் வந்து ஏதோ எனக்கு தெரிஞ்ச இதாக அதில் வச்சுருக்கேன். இதுக்கு மேலே ஒரு விஷயத்தை உங்களுக்கு அறிவு அது விருத்திப்படுத்தும். அந்த நூல் உங்கள் அறிவை விருத்திப்படுத்துறது அந்த நூல். அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இதுக்குள்ளே ஒரு விஷயத்தை போகலாம். இப்போ காலையில் கணேசன் வந்து 4ஆம் பாவத்தை பற்றி பேசினார், அருமையாக இருந்தது. சீனு வந்தார், அவர் திருமண பொருத்தத்தை பற்றி பேசினார். என்ன அவர் மிக அழகாக காலபுருஷ தத்துவத்தில் எடுத்து அழகாக பேசினார். நீங்கள் எப்பயுமே திருமணம் வந்து தர்மத்தையும் காமத்தையும் இணைக்கணும், இதுக்கு ஒரு ரூல்ஸ் வேணும். அப்படி யோசனையில் இருக்கும்போது தான் எப்படி அது இணையுது பாருங்களேன். ஒரே ஒரு சாம்பிள் கொடுத்துட்டு நான் தவிர்றேன். இப்போ மேசலக்கணம் அப்படின்னா ஏழுக்குடைய ஒரு சுக்கிரன் தான் இல்லையா? இந்த சுக்கிரன் இந்த மேசத்தோடு இணைக்கணும். அப்போ எப்படி இணைப்பீங்க? அப்போ பரணி பூரம் பூராடம் என்ற 3 நட்சத்திரம் இருக்குது. இப்போ தன சப்தமாதிபதியாகிய சுக்கிரனை, கலத்திர ஸ்தானாதிபதியாகிய கலத்திர காரகனாகிய சுக்கிரனை இந்த 1 5 9 தர்ம திரிகோணத்தில் உள்ள வச்சுருக்கான். அப்போ மேசத்துக்கு அது தர்ம திரிகோணம். எது 1 5 9? அது துலாத்துக்கு எத்தனை வரும்? 3 7 11. காமத்திரிகோணம் இணையுதா? இது மாதிரி நீங்கள் 12 கட்டத்துக்கும் இந்த நட்சத்திரத்தை முழு நட்சத்திரத்தை வச்சு இணைச்சிட்டிங்கன்னா நீங்கள் யாரை யாருக்கு வேணாலும் கட்டி கொடுக்கலாம், நல்லா இருக்கான்.
ஒரு தடவை ஒரு 72 வயது ஒரு பெரிய ஐயா, இது ஒரு 20-25 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. நான் வீட்டில் வச்சு ஜாதகம் பார்க்கும்போது அந்த அம்மாவுக்கு 65 வயசு. அந்த அம்மாவுக்கு ஏதோ ஜாதகம் பார்க்குறதுக்கு வந்திருக்கார். நல்லா தானே இருக்குது, இதெல்லாம் இது டெம்பரரிமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்களுக்கு உடல்நலம்லாம் சரியாக போகும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்ககிட்ட பேசிட்டு கையில் கொடுக்கும்போது, நல்லா பார்த்தீங்களா நல்லா பார்த்தீங்களா அப்படின்னாரு. ஆமாம் பார்த்தேன். என்ன? இல்லை அது நீங்கள் சரியாக பார்த்தீங்களா? பார்த்தேன். நீங்களும் ஆயிலை நட்சத்திரம், அந்த அம்மாவும் ஆயிலை நட்சத்திரம், அதான் சொல்கிறீங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம், பல ஜோசியர் வந்து பொருத்தமே இல்லைன்னு சொல்லிட்டாங்களே, நீங்கள் எப்படி இதை இது சொல்கிறீங்க? அங்கே தான் அந்த இடத்துல ஒரு சூட்சுமத்தை இறைவன் வச்சுருக்கான். எப்படி பாருங்களா, நாம் போய் ஒருத்தர் ஒருத்தர் இணைக்கலை, இறைவன் போட்ட முடிச்சு. இந்த முடிச்சை எப்படி உள்ளே கொண்டு போகிறாங்க, இந்த பிரகஸ்பதி எப்படி இந்த எங்கோ பிறந்த ஒரு அழகர் சாமி, எங்கோ பிறந்த ஒரு முத்துலட்சுமி எப்படி இணைக்கிறாரு, இதுக்கு பிரகஸ்பதி என்ன வேலை செய்கிறாரு, இவங்களை சந்திக்க வைக்கிற புதன் என்ன செய்கிறாரு, அதெல்லாம் கதை. அதை அந்த டாபிக் எடுத்தால் டைம் இருக்குது. இப்போ இந்த இடத்துல நான் கேட்டேன், 72 வயசு வரைக்கும் நீங்கள் நல்லா ஆரோக்கியமாக இருக்கீங்க, அம்மாவை நல்லா பார்த்துக்கிறீங்க, இன்றைக்கி வரைக்கும் இணை பிரியாமல் இருக்கீங்க, ஒன்றுக்கு 4 குழந்தைகளை பெற்றீங்க, 4 பேருமே நல்லா இருக்காங்கல்ல? இருக்காங்க. பின்ன உங்களுக்கு என்ன குறை? இன்றைக்கு வரைக்கும் நல்லா வாழ்ந்துருக்கீங்களே, எங்கேயாவது இந்த இடத்துல வந்து உங்களுக்கு பொருத்தம் இல்லை அப்படின்னா எங்கேயாவது ஒருத்தர் ஒருத்தர் பிரிச்சிருக்கணுமா இல்லையா? ஏன் இவ்வளோ அன்பாக இருக்கீங்க? அப்போ என்ன காரணம்னு என்கிட்ட கேட்டார். அப்போ தான் நான் சொன்னேன், ஐயா 2 பேருமே ஆயில்ய நட்சத்திரம், அம்மா பிறந்தது துலா லக்கணம், நீங்கள் பிறந்தது ரிஷப லக்கணம். அம்மா பிறந்த நட்சத்திரம் ரிஷப லக்கணத்துக்கு தன பஞ்சமாதிபதி, நீங்கள் பிறந்த ஆயில்ய நட்சத்திரம் அம்மாவுக்கு பாக்கியாதிபதி. இதுதான் உங்களை வாழ வச்சிச்சு, இதுதான் உங்களை ஒற்றுமையாக வச்சிருக்கு. இப்படி ஒரு பொருத்தங்கள் இதுக்குள்ளே இருக்கு.
நீங்க நட்சத்திரம் இல்லைன்னு சொன்னதுக்கு பதில் சொல்ல இல்ல. ஆ ரைட், ஓகே.
என்ன என்ன
இல்ல இல்ல, கண்டினியூ கண்டினியூ.
அப்போ இந்த இடத்துல இந்த நட்சத்திரம் எப்படி இந்த இவங்களை ஒன்று சேர்த்து இவ்வளவு காலம் சிறப்பாக வாழ வச்சுச்சு. அப்போ 1994 கள்ளுக்கடை மேட்டில் நடந்த ஒரு கான்ஃபரன்ஸ், அப்போ தான் கிரக பொருத்தத்தை எப்படி பார்க்கணும் ஒரு 30 ரூல்ஸ் வந்து எழுதி கொண்டு போய் நான் அதை சர்ச் பண்ணதில் ரிசர்ச் பண்ணதில் கொண்டு போய் சப்மிட் பண்ணுறேன். அந்த 94 கல்கடை மேட்டில் நடந்த பெரிய மாநாடு, அதில் தான் முத முத திருமண பொருத்தத்தினுடைய இந்த தசவித பொருத்தத்தை நம்ம எடுத்து பார்க்கும்போது கிரக பொருத்தத்தை எப்படி கொண்டு போகணும் அப்படின்ற ரீதியில் அதை சப்மிட் பண்ணேன். அப்போ பெரிய ஜாம்பவான்கள்லாம் இருக்கக்கூடிய இடம் அந்த இடம், அதில் போய் சப்மிட் பண்ண ஏவிஎஸ் எல்லாம் எனக்கு உச்சி மோந்தார், சூப்பர்டா. ஆனால் இதே மாதிரி இந்த ரூல்ஸை ஃபாலோ யாராவது எவனாவது ஃபாலோ பண்ணான்னா ஒரு வயலு கல்யாணம் நடக்காதான்ட்டார். ஆமாம், அதை அந்த ரூல்ஸ் அப்படி இருக்குது. ஆனால் கிரக பொருத்தத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல நமக்கு அதை வந்து பார்க்கணும். இன்னொரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்குங்க, நடந்த ஒரு நிகழ்வு இது யார் மனசையும் பாதிக்கிறதுக்கு இல்லை. யார் மனசையும் ஆமாம் பாதிக்கப்படக்கூடாது, புண்படுத்துறது இல்லை. ஏன்னா ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு மருத்துவர், ஒரு டாக்டர், அவர் என்ன செய்வார், ப்ராக்டிஸில் என் கூட தான் வந்து மருந்து வாங்குவார். அதாவது மெடிசன் வாங்குறது அந்த கடையில் போய் நாங்கள் தான் மெடிசன் வாங்குவோம். ஏன்னா எல்லாமே சித்தா ப்ராக்டிஸ் அப்படின்ற ரீதியில். நான் வாங்குகிற மருந்துக்கு வந்து எம்ஆர்பியில் என்ன ரேட்டோ அதை கையில் கொடுத்துருவேன். நான் அதற்கு எதுவும் வந்து நாடி பிடிக்கிறது காசு வாங்க மாட்டேன், எந்த விஷயம் வச்சுல, அந்த மருந்துக்கு மட்டும் காசை வச்சுட்டு போ, ஃப்ரீ தான். ஆனால் இந்த 300 ரூபா அல்லது 400 ரூபாய்க்கு வாங்கக்கூடிய மருந்தை அதை பேஷண்ட் அவர் கொடுக்கும்போது 40,000 ரூபா வாங்குவார். சரியா? 40,000 ரூபா வாங்குவார். யோசிக்கணும். அப்போ அந்த 40,000 ரூபா வாங்கும்போது அவருக்கு அது மகிழ்ச்சி. நான் கேட்பேன், வெறும் 400 ரூபா மெடிசன் இங்கே 40,000 ரூபா வாங்குறீங்களே அப்படின்றதுக்கு அவரை நியாயப்படுத்துறதுக்கு என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னார். என்ன சொன்னார்னா, இப்போ நீங்கள் கொடுத்துட்டீங்க, 4 நாள் கழிச்சு அந்த மருந்தை கேளுங்க, அவன் ஒரு மூலையில் போட்டிருப்பேன். இப்போ 40,000 ரூபா கொடுத்து இந்த மருந்தை வாங்கின பாருங்க, பத்திரமா வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பேன் அப்படின்னாரு. ஏற்றுக்கலாம், வாதத்துக்கு ஏற்றுக்கலாம், வாதத்துக்கு ஏற்றுக்கலாம். ஆனால் ஒரு விஷயத்தை வந்து இந்த பிரபஞ்சம் நமக்கு ஒன்று கொடுத்துருக்கு. உங்களுடைய உணர்வுகள், செயல்கள், எண்ணங்கள் அனைத்திலும் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பொருளாதாரத்தோடு சம்பந்தப்படுது. நல்லா தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பதற்கும் சந்தோஷமாக இருப்பதற்கும் நல்ல சந்ததி விருத்தியோடு மனைவி மக்களோடு சந்தோஷமாக இருப்பதற்கு மூல காரணம் என்னென்னா, இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு தரக்கூடிய பொருளாதாரத்திலையும் அதில் இருக்குது அப்படின்றத நீங்கள் மறந்துடக்கூடாது. என்ன காரணம் அப்படின்னா, அப்புறம் ஒன்றா சொன்னேன், டாக்டர் நீங்கள் இந்த மருந்துக்கு அதிகமான காசு வாங்குறதை விட்டுட்டு உங்களுக்கு கூலின்னு ஒன்று நிர்ணயிச்சு ஒரு கன்சல்டிங் பண்ணுறீங்க, எனக்கு 1000 ரூபா கூலி, ஓகே வாங்கிக்கோங்க, மருந்துக்குரிய காசை மட்டும் வாங்கிக்கோங்க, இதை மட்டும் செஞ்சு பாருங்கள், ஒரு வருஷத்தில் உங்களுக்கு என்ன நிகழ்வு மாறுதுன்னு பார்ப்போம் அப்படின்னு என்கிட்ட அவர்கிட்ட நான் சொல்லும்போது அவர் முதல் அதை எடுத்துக்கல. அப்புறம் கூப்பிட்டு சொன்னேன், நான் சொல்கிறதுக்காக நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு என்ன மாற்றம் இருக்குன்னு பார்ப்போம் அப்படி. அதே மாதிரி அவர் என்ன செஞ்சார், கன்சல்டிங் ஃபீஸ் 500 ரூபா, மெடிசன்ஸ்க்கு இது இல்லை, அப்படியே எம்ஆர்பியில் எடுத்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். ஒரு வருஷம். இதில் ஒரு உண்மையை நல்லா தெரிஞ்சுக்குங்க, உங்களுடைய உணர்வுகளோடு நம்மளுடைய உணர்வுகளோடு செயல்களுக்கும் எண்ணமும் சேர்ந்து தான் அந்த பிரபஞ்சம் நமக்கு ஒரு கூலியை கொடுக்குது. அதை நம்ம ஏற்றுக்கிடணும். அதில் பல நன்மைகள் இருக்குது அப்படின்றத நான் உணர்ந்ததை அவருக்கு சொன்னேன். ஒரு வருஷம் கண்ட்ரோலாக செஞ்சார், பழகிருச்சு, நல்லா வந்தார். கரெக்டாக கிட்டத்தட்ட 12 ஆண்டுகள் அவருக்கு குழந்தை இல்லாமல் இருந்து இவர் இந்த முறைப்படி இதை செய்யும்போது மறு வருஷம் அவருக்கு குழந்தை கிடச்சிச்சு. இதுதான் உண்மை.
இதில் நீங்கள் பெரிய உண்மையை தெரிஞ்சுக்குங்க. நம்ம பொண்டாட்டி பிள்ளைங்க நல்லா சந்தோஷமாக இருக்கணும், பேரம்பேத்திகளோட நம்ம சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா தட்சணையாக எடுங்க. நமக்கு வாங்க வேண்டிய கூலி நீங்கள் 10,000 ரூபாவோட வச்சுக்கோங்கப்பா ஒரு ஜாதகத்துக்கு. நீ நிர்ணயிக்க கூலியை வந்து மீறி நான் வந்து இதை செய்யணும், அதை செய்யணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும் நீங்கள் அங்கே வாங்கும்போது தான் பஞ்சாயத்து உருவாகுது. இதை ஏற்றுக்கிறீங்களா நீங்கள்? இதுதான் உண்மை. இதை நிதர்சனமான உண்மை. நல்லா தெரிஞ்சுக்குங்க. நீங்கள் பல கோயில்களுக்கு நீங்கள் அனுப்புகிறீங்க. இப்போ குழந்தை பிறப்பு அப்படின்னா அதுக்கு முக்கியமாக என்ன செய்யணும்? நம்ம போய் ஜாதகத்தை பார்க்கும்போது பஞ்சமஸ்தானம் பஞ்சமஸ்தானம்னே பார்க்கப்படாது. பஞ்சமஸ்தானத்தை எப்படி வேணாலும் நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணலாம். இந்த மூன்றாம் இடம்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஒரு மனிதனுடைய எண்ணம், எழுத்து, இயக்கம், ஆற்றல், பேராற்றல், சக்தி, வீரியம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த வீரியம்னு ஒன்று அங்கே இருக்கணும். அப்படிப்பட்ட நிலையில தான் வந்து அவனுக்கு அந்த எண்ணங்கள் சேரணுன்ற எண்ணம், நல்ல சிந்தனையோடு சேரணுன்ற எண்ணம் அங்கே வரும். சரி, இந்த மூன்றாம் இடம் சரியாக இருக்குது அப்படின்னா அதுக்கு அடுத்து நம்ம 12ஆம் இடத்தை பார்க்கணும். இந்த அயனசேன போகம் அப்படின்ற ஒரு இடம் இருக்கு இல்லையா? அந்த இடத்த பார்க்கும்போது அந்த இடம் நன்றாக இருந்தால் தான் இவனுக்கு இந்த 5ஆம் இடம் என்ற நிலை உருவாகும். 12ஆம் இடம் நல்லா இல்லாமல் யார் ஒருத்தனும் குழந்தை பிறக்காது. நல்லா தெரிஞ்சுங்க. எனக்கு அயனசேன போகம் கெட்டு போச்சு அப்படின்னா என்ன வேணும்? தத்து புள்ளையா எடுக்க போறியா? 12ஆம் இடம் அயனசேன போகம் நன்றாக இருக்க வேண்டும்.
சாமி, ஒரு சின்ன சந்தேகம்.
கேளாம்.
12ஆம் இடத்துல மட்டும் கிரகம் இருந்துச்சுன்னா, 12ஆம் இடத்துல கிரகம் இருந்துச்சுன்னா வேற வீடுகளில் கிரகம் இல்லாம இருக்கும் இல்லையா? சில வீடுகளில் 12ல கிரகம் இருந்துச்சுன்னா எல்லா வீட்லயும் கிரகம் இருக்கிறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அதெல்லாம் கிடையாது. 12ஆம் இடம் சரியாக ஆக்டிவேட் பண்ணால் இப்போ இவர் சொல்கிறதுக்கு ஒன்று வந்து சொல்லலாம். ஒரு விஷயத்தை நல்லா அழகாக உங்களுக்கு கோர்த்து சொல்லிடுறேன். இப்போ அந்த ஜாதகத்தில் ஒரு ஜாதகத்தை கொண்டு போய் நம்ம ஜோசியத்தை இப்போ சொல்லலை, இப்போ நம்மளை மாதிரி ஜோசியத்தை உங்களை மாதிரி ஜோசியத்தை நான் சொல்லலை. எனக்கு முந்தின ஜெனரேட்டர் இருக்கு இல்லையா, எனக்கு நான் குரு, நான் போய் பார்த்த ஜோசியர் இருக்காங்க இல்லையா, அவங்கள சொல்கிறேன், நான் உங்களை சொல்லலை. ஜாதகத்தை போட்ட உடனே என்ன சொல்லுவான்? ஆயில் பழம் தீர்க்கம்னு சொல்லுவான். ஆயில் பழத்தை சொல்லுவான். என்ன லக்கணத்தை பார்த்தோன்னா ஆயில் பழத்தை ஏன் தீர்மானிக்கிறான் அப்படின்னு நீங்கள் பார்க்கணும். அப்போ இந்த லக்கணத்துக்கும் ஆயில் பாவத்துக்கு என்ன சம்மந்தம்? நீங்கள் காலபுருஷனுடைய லக்கணம் மேஷம், அதனுடைய ஆயுள் ஸ்தானாதிபதி யார்? அட்டமஸ்தானம் செவ்வா இல்லையா? ஆனால் அந்த இடத்துல என்ன இருக்குது? இந்த 8ஆம் இடம் என்பது தகப்பனாருக்கு அயனசேன போகஸ்தானம், இது தாயாருக்கு 5ஆம் இடம். 5 12 உல்லாச சல்லாபம். இவர்கள் இணைந்து உல்லாச சல்லாபத்தில் உருவாகக்கூடிய கரு, தாயினுடைய வயிற்றிலே வளரக்கூடிய கரு யோனியினுடைய வாசல் வழியாக வெளியே வரும்போது இந்த அறுத்தடைக்கப்பட்ட வாசலை தொப்பில் கட் பண்ணோன்னே செய்து பூமியினுடைய சுவாசத்தை அந்த சுவாசிக்கின்ற அந்த சனத்தில் மேச லக்கணம் உதயமாகுது. இதான் அங்கே உண்மை. அப்போ ஒவ்வொரு லக்கணத்துக்கும் அதனுடைய 8ஆம் இடத்தில் தான் சூட்சுமம் இருக்கிறது. இது நல்லா புரிஞ்சுக்குங்க.
ஏன் அப்ப லக்னம் உருவாகுறதுன்றது வந்து சொல்ற மாதிரி முதல் சுவாசம் எடுக்கிற பொழுதுதான்.
இல்லை, இது இதில் இது இது ஆனால் அது வேற, அது வேற. நீங்கள் அபியாச கதிக்கு வந்துடாங்க. நீங்கள் தாயினுடைய வயிற்றிலிருந்து வெளியே வரும்போது, அந்த யோனியிலிருந்து வெளியே வரும்போது அந்த அறுத்து அடைக்கப்பட்ட தொப்புளை கட் பண்ணி பூமியினுடைய சுவாசத்தை சுவாசிக்குது. அந்த சுவாசிக்கக்கூடிய நிலைக்கு தான் நம்ம லக்கணம் குறிக்கிறோம்.
அதான் கேட்கிறேன், அதான் லக்னமான்னு.
ஆமாம், இல்லை அதுதான் லக்கணம்னு கொடுத்துருக்கேன் அவன்.
ஓகே. இல்ல, யோனில இருந்து வெளியே வந்த உடனே லக்னம்.
இல்லை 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 இல்லை, சுவாசம், பூமியினுடைய சுவாசத்தை சுவாசிக்கிற நேரம் தான் அந்த லக்கணம். அது
ஏன்னா நான் ரொம்ப நாளா பேசிட்டு இருக்கிறேன், யாரும் நம்ப மாட்டாங்க.
இல்லை இல்லை இல்லை, பூமியினுடைய சுவாசத்தை அப்படி சுவாசிக்கும் போது உதயமாகக்கூடிய லக்கணம் இருக்கு இல்லையா, அதான் லக்கணம். அதான் ஒன்றுக்கும் அந்த, அதாவது இந்த இடத்துல தான் எட்டாம் இடத்தினுடைய தன்மை யோனியிலிருந்து வெளியே வருகிறது, மேச லக்கணம் உதயமாகுது. சரியா? அப்போ ஒவ்வொரு வீட்டுக்கும் அந்த வீட்டுடைய சூட்சுமம் எங்கே இருக்குது? அதற்கு எட்டாம் இடத்தில் இருக்கிறது. ஒன்றும் இல்லை, மணியம்மா இருக்குது. சுவாமி இந்தாங்க ஒரு 50 லட்ச ரூபா வச்சுக்கோங்கன்னு எனக்கு கொடுக்குது. டேய், கொடுக்குற காலம் வரும்டா. என்ன எப்படி மட்டும் கட்ட வைக்கிறேன் பாரு. என்ன எப்பா சந்திரா கோச்சுக்காதப்பா, சரியா? நான் என்ன சொல்கிறேன், எனக்கு ஒரு இதுக்கு சொன்னேன், இந்த 50 லட்ச ரூபா எனக்கு கொடுக்குது. சரி, இந்த 50 லட்ச ரூபா வாங்கணும்னு நான் என்ன செய்வேன், என்னுடைய வசதி வாய்ப்புகளை தான் பெருக்கிறதுக்கு நான் போவேன் இல்லையா? வந்தோன்னே என்ன செய்வேன், ஒரு சொத்து வாங்கலாம், ஒரு வண்டி வாங்கலாம். அப்போ எப்படி தான் நினைப்போம். அப்போ 4ஆம் இடம் என்ற சுகஸ்தானம், அதற்கு 8ஆம் இடத்தோடு சம்மந்தப்படுதா இல்லையா? 11ஆம் இடம் எனக்கு கிடைக்குது, நான் என்ன செய்கிறேன், சொத்து வாங்குறேன். இப்படித்தான் இந்த 5ஆம் இடம் என்ற புத்திரஸ்தானத்தினுடைய இயக்கம் எங்கே இருக்குன்னா 12ஆம் இடத்துல இருக்குது. இந்த 12ஆம் இடம் 5ஆம் இடத்துக்கு 8ஆம் இடம் எது? அவ்வளோதான். அதுக்குள்ளே தான் சூட்சமாக இருக்குது. ஆனால் 12ஆம் இடத்தினுடைய சூட்சுமம் எங்கே இருக்குன்னா 7ஆம் இடத்துல இருக்குது. 7ஆம் இடத்துடைய சூட்சுமம் எங்கே இருக்குன்னா 2ஆம் இடத்துல இருக்குது. இப்படி கணக்கு போட்டு பாருங்க. இதுதான் இதுக்குள்ளே ரகசியமாக அது ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு. ஆனால் சாஸ்திரத்தில் நமக்கு ஒரு விதி சொல்லியிருக்கான். நீங்கள் இந்த பாவகத்தை எடுத்து நல்லா பேசுங்க. பாவகாரகம்னு ஒன்று இருக்குது, கிரகக்காரகம்னு ஒன்று இருக்குது. இதை மாறி எப்பயுமே பேசாதீங்க.
தண்ணி
ஏன்னா தப்பு அவன் வந்து தப்புன்னு கூட சொல்லிட்டு போகட்டும், ஆனால் நீங்கள் மாறிடக்கூடாது. ஏன்னா எப்பயுமே ஆமாம், எதுக்குன்னா நான் என்கிட்டலாம் வந்தானே சரி, இது இல்லை அப்படின்னா சரி உன் ஜாதகம் தப்புடான்னு தூக்கி போட்டு போயிடுவேன். சரியா? ஆனால் மாறக்கூடாது. நான் கும்பலக்கணம் அப்படின்னு சொல்லுவான், லவ் மேரேஜ் பண்ணியான்னு கேட்பேன், நொல்லன்னா உன் ஜாதகம் தப்புன்றுவேன். சரியா? தப்பு. அதுக்கப்புறம் நீ வந்து அந்த டிகிரியை வச்சு நீ முன்னாடி பின்னாடி நவுட்டி கேட்டுப்பார், பலன் கேட்டுப்பார், அவன் சரிம்பியான். நீ அதுக்காக கும்பலக்கணத்துக்காக லவ் மேரேஜ் பண்ணலை அப்படின்னா அந்த ஜாதகம் 1936 ஒருத்தர், அப்போ எல்லாம் காதல்லாம் கிடையாது, வைப்பு தான்.
அவன் விருப்பப்பட்டு நான் கேட்டேன் அந்த ஆள்கிட்ட, ஆமாம் ஒய்ஃப் ஒய்ஃப் அப்படின்னு. இல்லை இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா அவரையே நான் என்ன சொன்னேன், ஐயா நீங்கள் விரும்பின பொண்ணை கூட்டிகிட்டு வந்து தாலியை கட்டிட்டு வந்தீங்களா, அவர்கிட்ட போய் நீ காதலிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணியான்னு கேட்கக்கூடாது. ஏன்னா வளர வளர நம்மளுடைய பண்பாடு, பழக்க வழக்கம், நாகரிகமெல்லாம் மாறிக்கிட்டே இருக்குது காலத்துக்கு தகுந்தாப்புல. ஆனால் இந்த இடத்துல நான் ஒரு விதையை விதைச்சிட்டு போகிறேன். நம்ம முன்னோர்கள் சில பழமொழி சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு விஷயம் பிரகாஷ் பேசினதில், ஒரு பொண்ணு சித்திர நட்சத்திரம், பையனும் அவிட்ட நட்சத்திரம். ஆமாம் இருக்கட்டும், என்ன
அவிட்டத்தை சித்திரத்தையும் பேசக்கூடிய இடமா இது?
சேர்த்து பொறுத்து இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க.
இல்ல அங்காரகன் ஓடுதான்.
ஓடட்டும், ஏன்னா பொறுத்து இருக்குன்னு சொல்லிட்டாங்க. கடைசியில் சுற்றி முற்றி பார்த்தா இது நம்மகிட்ட வருது. எதுக்கு வருது? ஐயா இந்த மாதிரி பேசியெல்லாம் முடிவு பண்ணிவிட்டோங்கய்யா, ஒரு முகூர்த்தம் குறித்து கொடுங்கய்யா அப்படின்னு வந்துட்டாங்க. எனக்கெல்லாம் ஏன்னா நம்ம பெரியவர்கள் காட்டிய பாதையெல்லாம் மாற்றக்கூடாது. அவன் சிரசு ரச்சுன்னு சொல்லியிருக்கான், வம்புக்கெல்லாம் சேர்க்கப்படாது, சரியா? அதெல்லாம் கொஞ்சம் நல்லா நல்லா பார்த்துக்கணும். விளையாட்டுத்தனமெல்லாம் இதில் போயிடக்கூடாது. ஏன்னா நம்ம ஆளுங்க என்ன சொல்லியிருக்கான், பத்தோன் தனன் நிதி லாபம் கெட்டு வியமாரெட்டில் அவன் செத்த சவத்திற்கு ஒப்பாவான் அப்படின்னு ஒரு பழமொழியை தூக்கி போட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் இதை யாராவது நினச்சி பார்த்துருப்பீங்களா? பத்தோன் தனன் நிதி லாபம். இப்போ நம்ம 1 5 9 1 5 9 பேசிக்கிருக்கோம். 1 5 9 இருந்துட்டு போகிறா. இப்போ 4 திரிகோணமாக தானே பிரிச்சிருக்கான். தர்மா அர்த்தா காமா மோச்சா. சரி, ரிஷபங்கன்னி மகரத்தில் பிறந்தவன், இந்த மகரத்தை கூட விட்டுருங்க, கன்னியக்கும் சில நேரத்தில் விட்டுருங்க. ரிஷப லக்கணத்துக்காரன் உத்தியோகம் பார்க்கறதுல வாங்காமல் இருக்கானா?
வாங்குவாங்க.
மகர லக்கணத்துக்காரன் கூச்சப்படுவேன், அவன் வாங்க மாட்டான். கன்னியா லக்கணத்துக்காரன் உழைப்பை இது பண்ணுவேன். ரிஷப லக்கணத்துக்காரன்ட்ட போய் ஒரு வேலையை வாங்கணும்னா நீங்கள் கிம்பளம் வாங்கியிருக்கோம் பார்ப்போம். அப்போ அங்கே அவன் தவறானா இல்லையா? அப்போ அவனுடைய தர்ம திரிகோணத்தை அந்த இடத்துல மீறுறான். இதில் சத்திய சோதனை என்னென்னா, மிதுனம் கும்பம் துலாம் இருக்கு இல்லையா, காமத்திரிகோணம். இந்த காமத்திரிகோணத்தில் பிறந்தவங்க பிறன்மனை நோக்கான்னு இருக்குது, நோக்கக்கூடாதா அப்படின்னு. அவன் எங்கேயாவது திரும்பாமல் இருக்கானா? அவனுக்கு அது சோதனை. லைவ் தான், கேட்கட்டும் மக்கள், சரியா? சரி, அதே கடகவிருட்சியம் வேணும் மோட்ச திரிகோணத்தில் பிறந்துடுறான், சொத்துக்களை அள்ளி கொடுக்குது, நல்ல வசதி வாய்ப்புகளை கொடுக்குது.
லைவ் தெரியாம நான் பேசிட்டேன். அதான்
அவன் எங்கேயாவது தர்மம் பண்ணுறதுக்கு முன்னாடி வர்றானா? அவன்கிட்ட போய் 10 பைசா வாங்க முடியாது.
அடுத்த கை
அப்போ இந்த திரியோணத்தையே மாற்றக்கூடிய பண்பு தான் இங்கே இருக்குது. அப்போ அவன் என்ன சொல்கிறான், மேசம் சிம்மம் தனுசு காலபுருஷனுடைய தர்ம திரியோணம்டா, இந்த வீட்டில் பிறந்தவங்க உண்மை ஒழுக்கம் சத்தியம் நேர்மை இறையாண்மை அன்போடு இருந்தால் நீ வறுமையில் இருந்தாலும் இறைவன் உனக்கு கை கட்டி சேவம் செய்கிறான்றான். அப்போ நீ அதிலிருந்து மாறக்கூடாது இல்லையா? அதுலேருந்து மாறக்கூடாது. அப்போ அவன் என்ன சொல்கிறான், பத்தோன் நீங்கள் இப்போ பிரகாஷ் பேசும்போது எல்லாருமே வந்து நம்ம காசை பற்றி தான் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கோம். சரியா? காசு மேலே இருக்குது தான் வருமானம் வருமா? இப்போ நீங்கள் நம்ம நினச்சிருக்கோம், இந்த மீட்டிங் முடிச்சுட்டு போன உடனே இது வரைக்கும் 500 ரூபா வாங்கியிருந்தோம், இனிமேல் 1000 ரூபா வாங்கணும். யோசிக்கலாம். மணி அப்போதே திட்டம் போட்டுச்சு, அடுத்த மீட்டிங் வர்றதுக்குள்ளே இப்போ இது வரைக்கும் ஒரு ஜாதகத்துக்கு 2000 ரூபா வாங்கிட்டு இருக்கேன், இன்னும் 5000 ரூபாண்டா.
2000 ரூபாயா? சொல்லவே இல்லை.
ஆமாம், அதெல்லாம் மாறி போய் எவ்வளோ நாள் ஆச்சு? இப்போ தான் 2 ஏக்கர் வந்து ஒரு கோடி ரூபாய்க்கு பேசி வச்சுட்டு வந்திருக்கேன், வாங்கணும்ல.
முடிங்க முடிங்க முடிங்க. நம்மால இருந்த சிறப்பு தான்.
அதெல்லாம் சந்தோஷம், மகிழ்ச்சி. என்ன
இப்படியெல்லாம் போட்டு உடைக்கக்கூடாது.
உண்மையை சொல்லணும், சரியா? வளரணும்.
நீங்க போங்க, நீங்க போங்க.
அந்த பிள்ளை வளர்றதை தான் நான் சந்தோஷப்படுறேன். சரியா? அப்போ நான் என்ன சொல்கிறேன், காசு பணம் வேணும்யா. இப்போ நீங்கள் யூடியூப்பில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சரி, எங்கே பார்த்தாலும் அதாவது காசு வர்றது, அதாவது திடீர் பணமழை, திடீர் பணக்காரர் ஆகிறது, திடீர்னு கோடீஸ்வரன் ஆகலாம் அப்படின்னு சொன்னோடனே இவன் பக்கம் போகிற மாதிரி ஈமூச்ச மாதிரி அங்கே போகிறாங்க.
பண ஈர்ப்பு வகுப்பு தேர்தல்.
அவன் பிட்டை போட்டு எல்லாத்தையும் வர வச்சு நல்லா வசூல் பண்ணிட்டு போயிடுறான்.
ஐயா அவங்க முதல்ல சொல்லி தானே கொடுத்தான். பிரகாஷ் பத்தி சொல்லக்கூடாது, நீங்க தனியா பேசுங்க.
ஏங்க இல்லை இல்லை, அவன் சொல்கிறான்ல பணம்.
நீயா நானா?
அவன் ஒரே வார்த்தையை சொல்லிட்டான், நான் சம்பாதிக்கிறது தான் ஜோசியத்துக்கு வந்தேன்ட்டான். ஒரே வார்த்தையை முடிச்சிட்டான், அங்கே வேறு பேச்சுக்கே இடமில்ல.
ஐயா இல்ல, அந்த மாதிரி வகுப்புக்கு போயிட்டு பச்சை கலர் பர்ஸ் கொடுத்தாங்களாம். நீயா நானால வந்து கிழிச்சு தொங்க விடுறாங்க. பச்சை கலர் பர்ஸ் கொடுத்து அதுல 20 ரூபா.
இவன் எதுக்கு போறியான்? அதாவது நான் என்ன சொல்லிட்டேன், உனக்கு 2ஆம் இடம்னு ஒன்று இருக்குது.
ஐயா அந்த லாட்டரி சீட்டை கையில வச்சுட்டு ஐயா டெஃபினட்டா 2 லட்ச ரூபா விழும் வாங்கிக்கங்கன்னு வாங்கி. அப்ப நீங்க வச்சுக்க வேண்டியதானே. அதே இதுதான் 1 ரூபாய்
அதான் இதை விட இதான் வேற மாதிரி சொல்லுவேன்.
பணவசியம் பணவசியம்னு ஜோசிகார் பணவசியத்தை வைக்கிறீங்க.
ஐயையோ அநியாயத்துக்கு சாமி.
நீங்க பணவசியத்தை வச்சுக்க வேண்டியதானே.
அந்த வகுப்பு எங்க பார்த்தாலும்
ஏங்க
அதை நீங்களே வச்சுக்க வேண்டியதில்லை, உங்களுக்கு தான் அவசியம்.
நான் நாமக்கல் நரசிம்மர் கோயிலில் போய் 2000 பேர் உட்காந்துட்டான். அதுலேயும் தியானத்தில் உட்காரணும்னா கண்ணை மூடவே அங்கேயே தூங்கிட்டாங்களாம். எப்படி இருக்கு பாருங்க, இது ஒரு கொடுமை இல்லையா? ஆனால் நீங்கள் நல்லா பாருங்க, அவரவருடைய தனஸ்தானம் தனஸ்தானாதிபதி இரண்டு குடையவர், இரண்டு குடையவருடைய நட்சத்திரத்தில் அமர்ந்த ஒரு கிரகம் ஒன்று இருக்கு இல்லையா, அது ரெண்டாம் இடத்தை இயக்கும். ரெண்டாம் இடத்துல இருந்த கிரகமும் அந்த ரெண்டாம் இடத்துல இருந்த கிரகத்தை இயக்கிறது இன்னும் ஒரு கிரகம். இதுக்கு இடையில இந்த தனஸ்தானம் இது சிலருக்கு யோகத்தை எப்படி கொடுக்குது? நல்ல ஷார்ட் ரூட் ஒன்று இருக்குது. அதாவது சொல்லித்தரேன், உங்கள் ஜாதகத்தில் இருக்கான்னு பார்த்துங்க, இல்லைன்னா நீங்கள் ஆக்டிவேட் பண்ணி பாருங்கள். எப்படின்னா, நம்மளுடைய பஞ்சமாதிபதி ஒருத்தர் இருக்கார். இந்த பஞ்சமாதிபதிக்கு என்ன வந்துட்டார்?
அடுத்த
அதாவது திரிகால தோஷத்தையும், அதாவது திரிகால தோஷத்தையும் சர்வ சாபத்தையும் சர்வ தோஷத்தையும் போக்கக்கூடிய வல்லமை கொண்ட ஒரு ஸ்தானம் எதுனா அதுதான் பஞ்சமஸ்தானம். நீங்கள் அதிர்ஷ்டம் திருஷ்டி இல்லாதது. அதிர்ஷ்டம் என்ன? திருஷ்டி இல்லாதது.
டேடி
இப்போ அதுக்கு தாண்டா வர்றேன், சரியா? இப்போ நம்ம தனஸ்தானாதிபதி பஞ்சமாதிபதிக்கு முன்னோ அல்லது பின்னோ, எப்படி பஞ்சமாதிபதிக்கு முன்னாடியோ அல்லது இப்போ வச்சுக்கோங்க, தனஸ்தானாதிபதிக்கு 2இல் பஞ்சமாதிபதி, இல்லாட்டி தனஸ்தானாதிபதிக்கு 12இல் பஞ்சமாதிபதி, இப்படி இருக்கக்கூடிய காலகட்டம் பாருங்கள், உங்களுக்கு செல்வ வளமை இருக்கும், செல்வ செழிப்பு. அதாவது யார் மனசையும் புண்படுத்தாமல், காயப்படுத்தாமல், சங்கடப்படுத்தாமல் நீங்கள் சம்பாதிக்கணும். இல்லாட்டி சாபத்தோடு அந்த காசு வந்துடும். முதல் வந்து சாபம் இல்லாமல் வரணும். நம்
கோச்சாரம்.
கோச்சாரம் அதே இதை என்னென்னா, இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு கடகலக்கண ஜாதகம், 2 கூடைய ஒரு சூரியன், 6 கூடைய ஒரு குரு, 11 கூடைய ஒரு யார்? சுக்கிரன். இந்த 2, 6, 11னா அது முறையாக வரக்கூடிய லாப மேன்மையுடன் கூடிய ஒரு பொருளாதாரம்னு அர்த்தம். எப்படி? 2, 6, 11. இப்போ இந்த 2, 6, 11 நீங்கள் எடுத்து ஒவ்வொருத்தர் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரத்தை எடுங்க. இப்போ 2 கூடிய ஒரு சூரியன், 11ஆம் இடத்துல கிருத்திகை நட்சத்திரம் இருக்கா? சூரியனோட உத்திராட நட்சத்திரம் இருக்கா? சரி, அப்போ வியாழக்கிழமை உத்திராட நட்சத்திரத்துலையோ வெள்ளிக்கிழமை கார்த்திகை நட்சத்திரத்துலையோ நீங்கள் ஜபம் அல்லது ஏதாவது ஒரு பூஜை முறைகளை எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு செல்வ வளம் என்றைக்குமே குறையாது. இது முறையாக இப்படி போங்க, நான் இப்படி கூடி வராதிங்க, முறையாக தொடுங்க. எல்லா லக்கணங்களுக்கும் இது பொருந்தும். நீங்கள் அழகாக எடுக்கலாம். முழு நட்சத்திரத்தை தூக்கி கோர்த்து பாருங்கள். இப்போ மேசத்தில் ரிஷபத்தில் வந்து வெள்ளிக்கிழமை கார்த்திகை நட்சத்திரம்னு சொல்கிறோம். நீங்கள் சுப்பிரமணியரை கொடுக்கலாம், எதையும் கொடுக்கலாம். ஆனால் அதை விட என்ன தெரியுமா, அதில் ஒரு டெக்னிக் பாருங்கள். இந்த பிளைண்ட் ஸ்கூல் இருக்குது பார்த்தீங்களா, கண் தெரியாத குழந்தைகள், அதுக்கு உங்கள்கிட்ட வர்ற வருமானத்தில் ஒரு பகுதியை ஒரு 5% அல்லது 3% கொண்டு போய் நீங்கள் உதவி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு கோடி கோடியாக வரும் காசு. சேரிட்டபிளில் தான் இருக்குது. நீங்கள் கொடுக்கக்கூடிய தர்மத்துக்குள்ளே தான் உங்கள் பொருளாதார வளர்ச்சி இருக்குது. நல்லா தெரிஞ்சுக்குங்க. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், அற்புதமாக உங்களுக்கு காசு பணம் வரும். இன்னும் ஒரு கூட்டத்தில் நான் உங்களுக்கு இந்த பத்தோன், தனன், நிதி, லாபம் இந்த 4 ஸ்தானத்தை நான் முறையாக உங்களுக்கு தர்றேன். அது ஒன்று போதும், நீங்கள் வாழ்க்கையில் அழகாக ஒரு விஷயத்தை நீங்கள் உள்ளுக்கு போய்க்கலாம். சரியா? நன்றி நண்பர்களே. ஏன்னா நிறைய நான் நேரம் எடுத்துக்கூடாது. தம்பி வந்துட்டாக, தம்பி அங்கே கூப்பிட்டாக, நான் இங்கே வந்துட்டேன். இங்கே இருந்துட்டு அங்கே போகணுன்னு பார்த்தா கடைசியில் இவர் அங்கே போயிட்டு திருப்பி இங்கே வாண்டுறாரு. அப்பா நான் என் தம்பி சொல்ல கேட்கல, அதனால் எனக்கு இது வேணும்.
நானும் சரி, நீங்க கடைசியா வந்தா எல்லாமே உங்களோட போட்டோ எடுத்து லாரி பையனோட நின்று போட்டோ எடுத்து கொஞ்சம் சொகுசா.
அதை இல்லை இல்லை, 100க்கு 100 barani bharathi சொன்னது 100க்கு 100 உண்மை. ஏன்னா இப்போ எல்லாருமே 2 மீட்டிங் போக முடியாது. இப்போ அவர் அங்கே போயிட்டு வந்துட்டார். இப்போ நான் இப்போ அவரும் நானும் பிரகாஷ் போகணும். எல்லாம் வல்ல இறைவன் நான் வணங்கு வளநாடு சித்தர் சாதுசோமர் சுவாமிகள் உங்கள் இல்லமெல்லாம் வந்திருந்து நல்ல வளமும் நலமும் தந்தரல வேண்டுமாய் வேண்டிக் கொள்கின்றேன். ஆனந்தம் ஆனந்தம் ஆனந்தம். உங்களை பார்த்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா உங்களை பார்த்ததில் ரொம்ப மகிழ்ச்சி. உங்கள் அனைவருக்கும் எனது கோடான கோடி நன்றி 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 நன்றி.